சனாதன விலங்கு பூட்டப்பட்ட எந்த ஒரு அடிமைகளுக்கு அது அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதாலேயே அவர்கள் அவமானப்படுத்தப்படுகிறார்கள். தொடர்ந்து அவரை வந்துட்டு சனாதனிகள் அவமானப்படுத்துறாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா இளையராஜாவுக்கு கொஞ்சம் கூட அந்த சூடு சொரணம் அப்படின்ற ஒரு விஷயமும் வருது இல்லை. இளையராஜா என்ற நபரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரு கிட்டத்தட்ட தன்னை ஒரு அரைப்பாட்பானாக நினைத்து கொண்டே வாழக்கூடிய ஒரு நபர். என்னுடைய சுயமரியாதைக்கு இழுக்கு ஏற்பட்ட அந்த இடத்துல இருக்க மாட்டேன்னு சொல்றாங்க இல்லைங்களா. சனாதனத்துக்கு அடிமையாக இருக்கக்கூடிய யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அது இளையராஜாவாக இருந்தாலும் சரி, அர்ஜுன் சம்பத்தாக இருந்தாலும் சரி, ஏன் அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு சுயமரியாதை அப்படின்னு ஒரு விஷயமே வராது. இளையராஜா மற்றும் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவே சனாதனிகளால் தொடர்ந்து அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் எவருக்குமே சொரணை வருவது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு சனாதன அடிமை விலகு இவருடைய மூளைக்குள்ள பூட்டப்பட்டு இருக்கு. பார்ப்பனர்களை மீறி கருவறைக்குள்ள போகிற அளவுக்கு இளையராஜாவுக்கு என்றைக்கும் துணிவுன்ற ஒரு விஷயம் வரவே வராது. ஏன்னா அவரோட சனாதன அடிமை. ஒரு சக மனிதனின் சுயமரியாதையை பாதிக்கின்ற அளவுக்கு ரொம்ப இழித்தனமாக அந்த மேடையில இளையராஜா நடந்து கொண்டாரு. அர்த்த மண்டபத்துக்குள்ள இளையராஜா போகக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னாக்கா யாருமே போறதுக்கு அங்க உரிமை இல்லைனாக்கா சசிகலாவுக்கு மட்டும் எந்த அடிப்படையில் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்து மதத்தில் ஊடுருவி இருக்கக்கூடிய பார்ப்பனர்களை வெளியேற்ற வேண்டிய பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும். இந்து மதத்தில் ஊடுருவி இருக்கக்கூடிய சனாதனத்தையும் சனாதன மதத்தையும் வெளியேற்ற வேண்டிய அவசியம் இன்னைக்கு இருக்குது. இந்துக்களாகிய நம்முடைய கோயில்களை பார்ப்பனர்களான இவர்களுக்கு என்ன வேலை? பார்ப்பனர்களை இந்து மதத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும், சனாதனத்தை இந்து மதத்திலிருந்து வெளியேற்ற வேண்டிய அவசியம் இருக்குது. வணக்கம் தோழர்களே. ஓர் அடிமைக்கு அவன் அடிமை என்பதை உணர்த்தி விடு, அவனாகவே கிளர்ந்து எழுந்து விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் இந்த மதம் சார்ந்த விலங்குகள் பூட்டப்பட்ட அடிமைகளுக்கு அவர்களை மதங்கள் எப்படியெல்லாம் அடிமைப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் முற்போக்காளர்கள் தொடர்ந்து எடுத்து சொன்னாலுமே இந்த மதவாதம், குறிப்பாக சனாதன விலங்கு பூட்டப்பட்ட எந்த ஒரு அடிமைகளுக்கு அது வந்து மிக தெளிவாகவே புரிவதில்லை. தொடர்ந்து சனாதனத்தாலும் சனாதனிகளாலும் அவர்கள் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதாலேயே அவர்கள் அவமானப்படுத்தப்படுகிறார்கள். அந்த சனாதனிகளாலையும் சனாதனத்தை பின்பற்றுபவர்களால் சனாதனத்தை வைத்துக் கொண்டே அவமானப்படுத்தப்படுகிறார்கள். அப்படின்னாலுமே இந்த மதத்துக்கு அடிமையானவர்களால வந்துட்டு அதை உணர்ந்து கொள்ள முடியாத சூழலுக்கு வந்துட்டு மத போதை, அதாவது அந்த மதங்கள் கட்டமைத்த இந்த பாவ புண்ணியம் போன்ற விஷயங்கள் வந்துட்டு அவர்களை வந்து ரொம்பவே மக்களை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி அவர்கள் அவமானப்படுத்தப்படுவதே உணராத அளவிற்கு இந்த மத போதையை வந்துட்டு சனாதனிகள் குறி அனைத்து மதங்களுமே செய்யறாங்க. குறிப்பாக இந்து மதத்தில் ஊடுருவி இருக்கின்ற சனாதனமோ அந்த சனாதனத்தை பின்பற்றக்கூடிய சனாதனிகள் தொடர்ந்து இந்த வேலையை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சனாதன அடிமை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அது எல்லாத்துக்கும் தெரியும், நம்முடைய இளையராஜா அவர்கள். தொடர்ந்து அவரை வந்துட்டு சனாதனிகள் அவமானப்படுத்துறாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா இளையராஜாவுக்கு கொஞ்சம் கூட அந்த சூடு சொரணம் அப்படின்ற ஒரு விஷயமும் வருது இல்லை. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு இழைக்கப்பட்ட அவமரியாதைக்கு எதிராக ஒட்டுமொத்தமாக முற்போக்காளர்கள் எல்லாருமே கொதித்து எழுந்தாக்க இளையராஜா என்ற நபரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரு கிட்டத்தட்ட தன்னை ஒரு அரைப்பார்ப்பானாக நினைத்து கொண்டே வாழக்கூடிய ஒரு நபர். அவர் என்னதான் தன்னை அரைப்பார்ப்பானாக நினைத்து கொண்டு அவர் வந்துட்டு தன்னுடைய அடையாளத்தை மாற்றிக்கொண்டு வாழலாம் அப்படின்னு நினைச்சாலும் ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் அவரை வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு தமிழராக ஒரு இசைஞானியாக ஏற்றுக்கொண்டாலுமே இந்த சனாதனிகள் அவரை என்னைக்குமே ஜாதிய ரீதியாக தான் பார்க்கிறார்கள் அப்படின்றதுக்கு ஏகப்பட்ட உதாரணங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்குது. அவரை ரமணரை போய் கும்பிட்டாலும் சரி, திருவாசகத்துக்கு சிம்போனி அமைச்சாலும் சரி, திவ்ய பாசுரம் நாட்டியாஞ்சலி நடத்தினாலும் சரி, இந்த சனாதனிகள் அவர் எப்பொழுதும் ஜாதியாக தான் பார்க்கறாங்க. ஏங்க சமீபத்துல வந்துட்டு ஒன்றிய பாஜக அரசு இளையராஜா அவர்களுக்கு வந்துட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி கொடுத்தாங்க. அது எதுக்காக கொடுத்தாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஒன்றிய பிரதமர் நரேந்திராவையும் அம்பேத்கர் அவர்களையும் ஒப்பிட்டு அவர் ஒரு புத்தகத்துக்கு அணிதுரை எழுதுறாரு. அதை வச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா உடனே இவருக்கு நாடாளுமன்ற பதவியை கொடுக்குறாங்க. இளையராஜா இப்போ வந்து சொல்லியிருக்கிறாங்களே, என்னுடைய சுயமரியாதைக்கு இழுக்கு ஏற்பட்டாக்க நான் அந்த இடத்துல இருக்க மாட்டேன்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஆனா இந்த இளையராஜா அவர்களுக்கு வந்து நாடாளுமன்ற பதவி எதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லும் போது இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அவருடைய இசைத்துறையில் அவருடைய சாதனை அல்லது அவர் கோயில்களுக்கு செய்த சேவைகளை கூட சொல்லிட்டு பண்ணியிருக்கலாம். ஆனா அதை விட்டு விட்டு அவருடைய ஜாதியை குறிப்பிட்டு வெளிப்படையாகவே அதை வந்துட்டு அபிஷியல் லெட்டர் ஹெட்ல அனுப்பி அவருடைய ஜாதியை குறிப்பிட்டு அவரை இழிவுபடுத்துறாங்க. அப்பொழுது கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இளையராஜா அவர்களுக்கு சொரணை சூடு சொன்ன, அதாவது இவர் தன்னை சுயமரியாதையாளர் நினைத்துக் கொண்டிருக்கிறாரு. சனாதனத்துக்கு அடிமையாக இருக்கின்ற எந்த ஒரு நபருக்குமே பாத்தீங்கன்னாக்கா சுயமரியாதை என்ற உணர்வே வராது. அதாவது இந்து மதத்தில் ஊடுருவி இருக்கின்ற சனாதனத்துக்கு அடிமையாக இருக்கக்கூடிய யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அது இளையராஜாவாக இருந்தாலும் சரி, அர்ஜுன் சம்பத்தாக இருந்தாலும் சரி, ஏன் அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு சுயமரியாதை அப்படின்னு ஒரு விஷயமே வராது. அதனாலதான் பாத்தீங்கன்னா தொடர்ந்து இவர்கள் வந்துட்டு சனாதனிகளை அவமானப்படுத்த, ஏதாவது இளையராஜா வந்துட்டு சனாதனிகளை அவமானப்படுத்தப்படுறாரு. அது இளையராஜா மட்டும் இல்ல, ஒன்றிய பிரதமர் நரேந்திராவே சனாதனிகளா தொடர்ந்து அவமானப்படுத்தப்பட்டு இருக்கிறாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் எவருக்குமே சொரணை வருவது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு சனாதன அடிமை விலகு இவருடைய மூளைக்குள்ள பூட்டப்பட்டு இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. சமீபத்துல பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில்ல தான் திவ்ய பாசுர நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அந்த நிகழ்ச்சியில வந்துட்டு இளையராஜா அவர்கள் வந்து கலந்துக்கிறாரு. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜிஎல்ல வந்துட்டு மடாதிபதிகள் எல்லாருமே வந்துட்டு சாமி தரிசனம் செய்யறதுக்காக வந்துட்டு போறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்த்த மண்டபத்துகளை, அதாவது வந்துட்டு இது செய்திகளை வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஊடகங்கள் தவறாகவே சித்தரிக்கிறாங்க. இளையராஜா அவர்கள் கருவறைக்குள்ள நுழைய முயன்றார் அப்படின்ற மாதிரி இளையராஜா வந்துட்டு அந்த அளவுக்கு முற்போக்கு சிந்தனையுள்ள ஒரு புரட்சியாளரும் கிடையாது. அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அப்படியே சுயமரியாதை மிக்க நபரும் கிடையாது. கருவறைக்குள்ள பார்ப்பனர்களை மீறி கருவறைக்குள்ள போகிற அளவுக்கு இளையராஜாவுக்கு என்றைக்கும் துணிவுன்ற ஒரு விஷயம் வரவே வராது. ஏன்னா அவர் ஒரு சனாதன அடிமை. தன்னை அவர் அரைப்பார்ப்பானாக அவர் நினைத்து கொண்டு இருந்தாலும் அவர் என்னைக்குமே அவரால் முடியாது. அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோயிலுடைய அர்த்த மண்டபம், கருவறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அர்த்த மண்டபத்துக்குள்ளேயே அவரை வந்து விடுறதுக்கு மறுக்கிறாங்க இந்த ஜீயர்கள். அதான் வந்துட்டு இங்க விஷயம். ஆனா செய்திகள் எப்படி பரப்பப்படுதுன்னா, கருவறைக்குள்ள இளையராஜாவையும் நுழைய முயன்றதாகவும் அதனால் தடுத்து நிறுத்தப்பட்டதாகலாம் சொல்றாங்க. அது எந்த அர்த்த மண்டபம் தான் இங்க வந்துட்டு இதாகுது. இவர்களுடைய ஸ்ட்ரக்சரே பார்த்தீங்கன்னா மிக வித்தியாசமா மனுஸ்மிருதியின் படிதான் கோயில்களை வந்துட்டு கட்டமைச்சு இந்த சனாதனிகள் வந்துட்டு இது பண்றாங்க. கருவறைக்குள்ள பார்ப்பனர்கள் இருப்பாங்க. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அர்த்த மண்டபத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆண்ட ஜாதிகள் சொல்லக்கூடிய ஆண்ட பரம்பரைகள், ஆண்ட ஜாதிகள் இவர்கள் எல்லாம் இருப்பாங்க. அர்த்த மண்டபத்துக்கு அடுத்து வெளியே இருக்கக்கூடிய பகுதிகள் இடைநிலை ஜாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வணிக ஜாதிகள்ல இருந்து இவர்கள் எல்லாம் நிறுத்தப்படுவாங்க. சூத்திரர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோயில்களுக்கு வெளியே நிறுத்தப்படுவாங்க. அவர்களுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பஞ்சமர்கள் கோயில்களுக்கு இருக்கக்கூடிய தெருக்களுக்குள்ளேயே வர முடியாத அளவுக்கெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். அப்படிப்பட்ட சூழல்கள்லாம் இருந்தது. தொடர்ந்து வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய பெரியார் இயக்கங்களும் முற்போக்கால தொடர்ந்து நடத்தப்பட்ட போராட்டங்கள், ஆலய நுழைவு போராட்டங்கள். இந்த ஆலய நுழைவு போராட்டத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பார்ப்பனர் தான் தலைமை தாங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு பல கட்டுக்கதைகளை வந்துட்டு இது பண்ணுவாங்க. ஐயா வைத்தியநாதர் தான் இதுக்கெல்லாம் முன்னாடி நிறுத்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டு ஒடுக்கப்பட்டவர்களை பிற்படுத்தப்பட்டவர்களை கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போனான்னு சொல்லிட்டு ஒரு சப்பக்கட்டை கட்டுவாங்க. அதே நாம கேள்வி திருப்பி கேட்டா அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை பிற்படுத்தப்பட்ட மக்களை கோயிலுக்குள்ள விடக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்தியது யார் அப்படின்னு சொன்னா அதுக்கான எந்த ஒரு விஷயத்தையும் சங்கிகளும் பார்ப்பனர்களும் சொல்லவே மாட்டாங்க. ஆனா தொடர்ந்து ஆலய நுழைவு போராட்டத்தை தொடர்ந்துன்னு சொல்லிட்டு ஒரு சப்ப கட்டை கட்டி ஒரு வைத்தியநாதருக்கு வந்துட்டு இந்த பட்டத்தை வந்து கட்டுவாங்க. அந்த மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா பெரியார் இயக்கங்கள் தொடர்ந்து மூர்க்கத்தனமாக போராடியதனுடைய விளைவு கோயிலுக்குள்ள அனைவரும் போகலாம்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்துட்டு அர்த்த மண்டபம் வரைக்கும் வந்துட்டு யார் வேணாலும் போகக்கூடிய சூழல்கள் தான் இருக்கு. எல்லா கோயில்களிலுமே அர்த்த மண்டபத்து வரைக்கும் பக்தர்களாக வந்துட்டு இப்ப எப்படி வச்சிருக்காங்கனாக்கா கோயில் கருவறைக்கு முன்னாடி வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த அர்த்த மண்டபத்துல புரவலர்கள், கட்டளைதாரர்கள், அதாவது வந்துட்டு அன்னன்னைக்கு அந்த பூஜைக்கு சாமிக்கு பூஜை பண்றாங்க இல்லைங்களா, இவர்கள் எல்லாம் வந்துட்டு அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள இருந்து பார்த்துக்கலாம். அபிஷேக செலவு இதெல்லாம் பார்க்கறானாக்கா அவங்க முன்னாடி இருந்துக்கலாம். சிறப்பு தரிசனம் இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுக்கு போயிருந்தேன். 25 ரூபா சிறப்பு தரிசன டிக்கெட்டு வாங்கிட்டு போனாக்கா அர்த்த மண்டபத்துல தான் என்னை உட்கார வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்துட்டு அந்த விஷயங்கள் இருக்கும்போது இளையராஜா அவர்களை அர்த்த மண்டபத்துக்குள்ள கூட விடல இந்த பார்ப்பன மடாதிபதிகள் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள முடியும். இத்தனைக்கு இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஐயா ராமானுஜரை கொண்டாடக்கூடிய இருப்பாங்க. ஐயா ராமானுஜர் அவர்களுடைய கொள்கைக்கு எதிராகவே செயல்படக்கூடிய இந்த ஜீயர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இளையராஜா அவர்களை அவமானப்படுத்தி வெளியே அனுப்பியிருக்காங்க. ஆனா அந்த அவமானத்தை இளையராஜா அவர்கள் உணர்றதே கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இளையராஜா அவமானப்படுத்தப்பட்டார் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா சில வேதனைகள் இருக்கு. அதே சமயத்துல இளையராஜாவின் ஆணவத்திற்கு கொடுக்கப்பட்ட அடி அப்படின்னு கூட நாம் வந்துட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பொது நிகழ்ச்சியில இளையராஜா அவர்களுடைய இசைக்கச்சேரி நிகழ்ச்சியில ஒரு உழைக்கும் காவலாளிய தொடர்ந்து மேடையில் அவமானப்படுத்தி காட்டினார் இளையராஜா. அதே பார்ப்பன புத்தியால அதே தானே ஒரு அரை பார்ப்பானா நினைத்து கொண்டிருக்க இளையராஜா அந்த காவலாளி ரொம்ப அவமானப்படுத்தி கிட்டத்தட்ட அவருடைய காலில் விழ வைக்கிற அளவுக்கு போயிட்டு அந்த வீடியோ ரொம்ப வைரலா இருந்தது. ஒரு சக மனிதனின் சுயமரியாதையை பாதிக்கின்ற அளவுக்கு ரொம்ப இழித்தனமாக அந்த மேடையில இளையராஜா நடந்து கொண்டாரு. இன்னைக்கு அதை விட இழித்தனமாக ஒரு விஷயம் இளையராஜாவுக்கு நடந்து இருக்குது அப்படின்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா இளையராஜா அவர்கள் வந்துட்டு இதை பத்தி உணர்றதே கிடையாது. அவர் திருந்த போறதும் கிடையாது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா அவர் அனுப்பிய லெட்டர் ஹெட்டிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்து வதந்தி அப்படின்ற மாதிரி எல்லாம் அவரே சப்பக்கட்டு கட்டுற கோயிலுடைய நிர்வாகமும் பாத்தீங்கன்னாக்கா பல சப்பக்கட்டுகளை ஜீயர்களுக்கு, அதாவது வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறை தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப பிற்போக்குத்தனமா நடந்துட்டு இருக்குது. கோயில்களுக்குள்ள அனைவருக்கும் சமமத்துவமான வழிபாட்டு உரிமை கண்டிப்பாக வழங்கப்பட வேண்டும் அப்படின்றத நிலைநிறுத்துறதுக்காக தான் இந்து சமய அறநிலையத்துறையே இருக்குது. அப்ப ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில்ல இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை அலுவலர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜீயர்களுடைய ஜாதிய ஆணவ போக்கிற்கு ஆதரவாக இந்த மாதிரி வேலைகளை வந்துட்டு அதாவது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட விளக்கங்களை வந்து கொடுக்குறாங்க. சசிகலா அவர்கள் அர்த்த மண்டபத்துக்குள்ள போக முடியுது, ஏன் இளையராஜாவால போக முடியல? சசிகலா அவர்கள் அதே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுடைய அர்த்த மண்டபத்துக்குள்ள போய் பூஜை பண்ணியிருக்கிறாங்களே. ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த போது, ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது ஏன் இளையராஜாவால போக முடியல அப்படின்ற கேள்விகள்லாம் இன்னைக்கு எழும்பதான் செய்யுது. இந்து சமய அறநிலைத்துறை வந்துட்டு முதல்ல இந்த மாதிரி விஷயங்கள் சப்பை கட்டுகள் கட்டுவதை விட ஜீயர்கள் செய்த அதாவது தவறு நடந்ததுன்றதை முதல்ல இந்து சமய அறநிலைத்துறை ஒத்துக்கொள்ள வேண்டும். இந்து சமய அறநிலைத்துறையும் இதுல வந்துட்டு ஒத்துக்கொண்டு இதை சரி செய்யறதுக்கான முயற்சி செய்யணுமே தவிர ஜீயர்களுடைய ஜாதிய ஆணவ போக்கிற்கு ஆதரவாக இப்படி சப்பை கட்டுகள் கட்டுவதை எங்க அப்ப சசிகலாவை அர்த்த மண்டபத்துக்குள்ள எப்படி விட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல. அர்த்த மண்டபத்துக்குள்ள இளையராஜா போகக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னாக்கா யாருமே போறதுக்கு அங்க உரிமை இல்லைனாக்கா சசிகலாவுக்கு மட்டும் எந்த அடிப்படையில் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுடைய அர்த்த மண்டபத்துல போறதுக்கான உரிமையை வந்து கொடுக்கப்பட்ட அது எந்த விதிப்படி வந்துட்டு இதெல்லாம் நடந்தது அப்படின்ற கேள்வியெல்லாம் எழும்பதான் செய்யுது. இப்படி இருக்கும்போது தான் பாத்தீங்கன்னா இது குறித்து தான் நியூஸ் 18 தொலைக்காட்சியில கார்த்திகை செல்வன் நடத்திய விவாதத்துல கூட வந்து கலந்து கொண்ட ஐயா சத்தியவேல் முருகனார் வந்து சரமாரியான ஆதாரங்களை முன்வைத்து இளையராஜா அவர்கள் பட்ட அவமானத்துக்கு வந்துட்டு சரியான ஆணித்தரமான வாதங்களை வந்துட்டு வச்சிருந்தாரு. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா வைணவத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ஆகமங்கள் தான் இருக்குது. ஒன்னு வைகாசனம், இன்னொன்னு பஞ்சராத்திரம். இதுல ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் வைகாசன முறையில இருந்தாலும் பஞ்சரத்ன முறையில தான் பூஜைகள் நடத்தப்பட்டு இருக்குது. அர்த்த மண்டபத்துக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அரையர்கள் பாடுவாங்க, அர்த்த மண்டபத்துக்கு மடாதிபதிகள் வரலாம். இந்த மடாதிபதிகள் என்ன பார்ப்பன குலத்தை சேர்ந்தவர்களா? இந்த மடாதிபதிகள்ல முக்காவாசி பேர் பார்ப்பனர்களே இல்ல. அவங்கெல்லாம் எப்படி அர்த்த மண்டபத்துக்குள்ள வராங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சரமாரியான கேள்விகளை எழுப்பி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பஞ்சராத்திரா முறையில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆகம விதி அப்படின்ற ஒரு விஷயத்தை காட்ட முடியாது. அதனால அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள, அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் அர்த்த மண்டபத்துக்குள்ள யார் வேணா போகலாம்னு சொன்னதை விட அதே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுடைய அர்த்த மண்டபத்துக்குள்ள அவரே நின்று பல நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிறதாவும் அவருடைய சிறு வயதில் நடத்தி இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுடைய செயல் அலுவலரும் மடாதிபதிகளுடைய அந்த ஜீயர்களுடைய ஜாதி ஆணவ போக்கத்துக்கு ஆதரவாக அந்த கோயிலுடைய அர்த்த மண்டபத்துக்குள்ள வந்துட்டு யாரும் நுழைவதற்கு, மடாதிபதிகள் மற்றும் அச்சரத்தை விட யாரும் நுழைவதற்கு அனுமதி இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் இல்லாத காரணங்களை காட்டி காட்டி சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இளையராஜாவும் தனக்கு நடந்த அவமரியாதையை உணர்ந்து கொள்ளாத அளவிற்கு பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் அடிமைத்தனமாக இது இந்த இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, இது ஒரு வதந்தி அப்படின்ற மாதிரி எல்லாம் லெட்டர் எல்லாம் கொடுத்து ரொம்ப கேவலமான செயல்பாட்டில் வந்துட்டு அவரு இறங்கியிருந்தாரு. நடக்கிற இந்த சம்பவம் மட்டும் இல்லை, தொடர்ந்து சபரிமலையில பெண்கள் வந்துட்டு அவங்க அனுமதிக்கப்படுறதுக்கு வந்துட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது உச்ச நீதிமன்றமே தலையிட்டு கோயில் வழிபாட்டுல எந்த ஒரு பாகுபாடு இருக்கக்கூட சபரிமலை கோயிலுக்குள்ள பெண்களை அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றமே தீர்ப்பளித்த பிறகு சங்கிகளும் பார்த்தீங்க, இந்த வழக்கை தொடர்த்தவர்களும் சங்கிகள் தான். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த சங்கிகளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட பிரச்சனைகளை அந்த கேரள மாநில அரசுக்கு வந்துட்டு உண்டாக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட போராட்டங்கள் நடத்தினாங்க. அந்த சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐஎம்சாரி ஐயப்பா பாட்டெல்லாம் ரிலீஸ் ஆகியிருந்தது. இதை வந்துட்டு இப்போது எடுத்துக்கொண்டு சங்கிகள் வந்துட்டு அதை பாடிய இசைவாணிக்கு எதிராக தொடர்ந்து ஜாதி ரீதியாக வந்துட்டு தாக்குதல்கள் வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கோயில்களுடைய அந்த கருவறை அதிகாரத்தை பார்ப்பனர்கள் எந்த இடத்துலையும் இந்தியாவில் இருக்க எந்த பகுதியை, உலகத்தில் இருக்க எந்த பகுதியிலுமே கோயிலுடைய கருவறை அதிகாரத்தை தாங்கள் விட்டுவிடக் கூடாது அப்படின்றது மிக தெளிவாகவே இருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. நம்மை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இந்துக்களுடைய சுயமரியாதையும் பாதுகாக்கப்படும். இனிமேலும் இது போன்ற சம்பவம் நடக்கக்கூடாது அப்படின்னாக்கா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் தெரியும், கர்நாடகாவில் வந்துட்டு லிங்காயத்துகள் வந்துட்டு தங்களை இந்துக்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்து மதத்திலிருந்துட்டு வெளியேறி போயிட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய ஆதி சைவர்களே பல பேர் வந்து பாத்தீங்கன்னா தாங்கள் இந்துக்கள் இல்லை சைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா இந்து மதத்துல ஊடுருவிக்கக்கூடிய இந்த சனாதனத்தை, இந்த சனாதனங்களை வீழ்த்த வேண்டும் அப்படின்னாக்கா இந்து மதத்திலிருந்து சைவர்களோ மற்றவர்களோ வெளியேறாம, அதான் வந்துட்டு எங்க அப்படியே அமைப்பு ரீதியாக வெளியேற்றி எங்கள் தனி மதமா அறிவிங்க அப்படின்னு சொல்வதற்கு பதிலாக ஏன்னா இந்த சனாதனத்தை பின்பற்றக்கூடிய பார்ப்பனர்களும் அவர்களுடைய முன்னோர்களும் இங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு கோயிலுக்கும் அவர்களுடைய நிலப்புலன்களையோ சொத்துக்களையோ அல்லது உடல் உழைப்பை கூட செலுத்தலை. இதில் எல்லாத்துலையும் செய்தவர்கள் யாருனாக்கா பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களும் அவர்களுடைய முன்னோர்கள் தான் செய்திருக்காங்கக்குள்ள கோயில்கள் கட்டி முடிக்கிற வரைக்கும் அந்த கோயில் பக்கம் அதை கட்டி முடிக்கிற வரைக்கும் அந்த பக்கமே வராத பார்ப்பனர்களும் அவர்களுடைய முன்னோர்களும் பார்த்தீங்கன்னா கோயில்களை வந்துட்டு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. நம்மை பொறுத்த வரைக்கும் பார்ப்பனர்களுடைய இந்த மேலாதிக்கத்தனத்தை ஒடுக்கணும் அப்படின்னாக்கா எக்காரணத்துல இந்து மதத்தில் வந்துட்டு இந்துக்களாகிய நாம வெளியேறுவதற்கு பதிலாக நிச்சயமாக இந்து மதத்தில் ஊடுருவி இருக்கக்கூடிய பார்ப்பனர்களை வெளியேற்ற வேண்டிய பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும். இந்து மதத்தில் ஊடுருவி இருக்கக்கூடிய சனாதனத்தையும் சனாதன மதத்தையும் வெளியேற்ற வேண்டிய அவசியம் இன்னைக்கு இருக்குது. அதை வெளியேற்றினாலே அனைத்து இந்துக்களுக்கு, ஏன்னா எல்லாத்துக்கும் வெளிப்படையத்தில் பழனி கோயில் யாருடைய வழிபாட்டுல இருந்தது, எப்படி வந்துட்டு பார்ப்பனருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போச்சு பழனி முருகன் கோயில் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கான செப்பு பட்டயமே இருக்குது. தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த விஷயங்களை தலையிட்டு தமிழர்களுடைய வழிபாட்டு முறை நிச்சயமாக கோயில்களில் காப்பாற்றப்பட வேண்டும், தமிழர்களுடைய வழிபாட்டு உரிமை காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்னு நினைத்ததுனாக்கா நிச்சயமாக கோயில்களுக்குள்ள இருக்கக்கூடிய பார்ப்பனர்களை வந்து வெளியேற்றம் செய்துவிட்டு, ஏன்னா இந்த பார்ப்பனர்களை சொல்லிட்டாங்க நாங்க இந்துக்கள் இல்லைன்னு சொல்லிட்டு பல விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா கோர்ட்டுகளை வந்து போயிட்டு நாங்க இந்துக்கள் இல்லை, நாங்க வந்து ஒரு சிறுபான்மை சமூகம், நாங்க வேற அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றங்களே சொல்லியிருக்கிற பல வழக்குகள்லேயே இருக்குது. சிதம்பரம் தீட்சிதர்கள் கூட இந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்துக்களாகிய நம்முடைய கோயில்களை பார்ப்பனர்களான இவர்களுக்கு என்ன வேலை? நாம இந்து மதத்தை வந்து வெளியேற்றம் செய்வதற்கு பதிலாக பார்ப்பனர்களை இந்து மதத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும், சனாதனத்தை இந்து மதத்திலிருந்து வெளியேற்ற வேண்டிய அவசியம் இருக்குது. அதுக்கான வியூகத்தை வந்து பிரச்சார ரீதியாக முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இதெல்லாம் உடனே நடக்குமா நடக்கும். ஆனா இந்த பிரச்சாரங்களை முன்னெடுக்க மூலயமாக தான் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பார்ப்பனருடைய மேலாதிக்கத்தை உடைக்க முடியும். இந்த மாதிரி பிரச்சாரங்கள் முன்னெடுப்பதன் மூலமாக, என்னுடைய பிரச்சாரங்கள் தீவிரமாகுவதன் மூலமாக தான் ஒண்ணு இந்த பார்ப்பனர்கள் திருந்துவாங்க. அப்படி இல்லைனாக்கா இவர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சூடு சொரணை வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. சப்போஸ் வந்துருச்சுனாக்கா இவர்களாவே கோயில்களை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் ஏற்படும். அதுக்கு முன்னாடி அரசாங்கமே தமிழர்களுடைய பூஜை உரிமை வழிபாட்டில் இருந்த கோயில்கள் அனைத்தையும் மீட்டெடுத்து யார் யாரெல்லாம் இப்ப பழனி கோயிலை வந்து பாத்தீங்கன்னா சித்தநெறி வழிபாட்டு முறை இருந்தது அப்படின்னு பார்ப்பன அர்ச்சகர்களை அங்கிருந்து வெளியேற்றி விட்டு மீண்டும் பழையபடியே பழனி முருகன் கோயிலை அவர் கட்டாயமாக அந்த சித்த யார் அதுக்கு முன்னாடி பூஜை முறையில் இருந்தார்களோ அந்த பண்டாரங்கள் சொல்லக்கூடிய அந்த சித்தவெளி மரபுல வந்தவர்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு தோழர்களே. நன்றி, வணக்கம்.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துன மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால் வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பார்க்கும்பொழுது தான் இவருடைய